வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழு கூட்டம் சென்னை பனையூரில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்து முடிஞ்சது. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த செயற்குழு மீட்டிங்கில் பேசிய நடிகர் விஜய் மிகவும் ஆவேசமாக பேசினார். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த பரந்தூர் விமான நிலையம், கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்னு சொல்லக்கூடிய இந்த சென்னையுடைய இரண்டாவது விமான நிலையமாகிய பரந்தூர் விமான நிலையத்தை முன்னெடுப்பு ஏற்பாடுகள், அதாவது மேற்கொண்டு டெவலப் பண்ணுறதுக்கு அங்கே கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு கடுமையான தீர்மானத்தையும் அந்த செயற்குழுவில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 தீர்மானங்கள் அந்த செயற்குழுவில் வந்து மீட்டிங்கில் வந்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. மேலும் இரண்டாவது தீர்மானமாகி இந்த பரந்தூருக்கு எதிரான தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயை வந்து வாசித்தார். அவரே வந்து மேடையில் வாசித்தார். மேலும் அந்த செயற்குழுவில் அவர் மிக தெளிவாக தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை வந்து தவெகவுடைய கூட்டணி நிலைப்பாட்டை வந்து எடுத்துரைக்க, அதாவது
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக. அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம், ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது. சமூக நீதியும் நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் ஆழமாய் வேரூன்றிய மண் இந்த தமிழ்நாட்டு மண். எனவே இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ, அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ, அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது. சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை. நம் தமிழக வெற்றி கழகம்.
அரசியல் எதிரியும் கொள்கை எதிரியும் கூட எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் நாங்கள் அவங்க கூட கூட்டணியே கிடையாது, எந்த ஒரு சமரசத்துக்கு உட்பட்டு கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டை நெத்திப்பொட்டில் அறைந்தார் போல் நடிகர் விஜய் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் திமுக கூட பாஜக கூட தான் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவை பற்றி எந்த ஒரு இடத்துலையுமே பேசலை. ஸோ இதை பார்க்கும்போது அதிமுகவிற்கு அவர் ஏதோ சொல்ல வருகிறாரோ, ஏதோ சொல்ல நினைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லார் மத்தியிலுமே வரும். அது குறிப்பாக அரசியல் கூர்நோக்கர்கள்லாம் விஜய்க்கு இன்னமும் அதிமுக மேல் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஏனென்றால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால், ஒரு கட்சியை அதனுடைய ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் தற்போதைய அரசியல் நிலவரத்தில் கண்டிப்பாக கூட்டணி என்பது அவசியம். ஸோ கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தை சந்திப்பதுங்கிறது மிக சிக்கலான விஷயம். ஸோ இந்த விஷயம் நடிகர் விஜய்க்கு நன்கு தெரியும். இருந்தாலும் அவர் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பாரா? அந்த மேடையில் பேசியது எடப்பாடிக்கு அவர் கொடுத்த ஒரு மெசேஜா? எடப்பாடிக்கு அவர் என்ன சொல்ல நினைக்கிறார்? விசிகா தற்போது தவெக பக்கம் சாய்வதற்கான அறிகுறிகள் கிட்டத்தட்ட 60-70% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தவெகவின் திட்டம் என்ன, தவெகவுடைய தலைவர் விஜயோடைய அரசியல் கணக்குகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம அந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழு கூட்டம் பனையூரில் அந்த கட்சி தலைமையகத்தில் நடந்து முடிந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர் பங்கேற்றார், ஆதவர்ஜுனா, பல்வேறு கட்சியுடைய முக்கிய பிரமுகர்கள்லாம் பங்கேற்றாங்க. ஸோ இதில் நடிகர் விஜய் வந்து குறிப்பாக அந்த இரண்டாவது தீர்மானத்தை வந்து வாசித்தார். அதாவது கிட்டத்தட்ட 20 தீர்மானங்கள் போட்டாங்க. அந்த ரெண்டாவது தீர்மானம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிரான தீர்மானத்தை அவரே வாசித்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து அவர் சொல்றார். அதாவது எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு சமரசமும் கிடையாது, எங்களுக்கு அதிமுக, எங்களுக்கு பாஜகவுடனும் திமுகவுடனும் எந்த ஒரு காலத்திலுமே கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லி கடுமையாக சொல்லியிருந்தார். ஸோ அதே விஷயத்தை தான் அவர் இந்த செயற்குழு மீட்டிலுமே மீண்டும் வந்து பதிய வைத்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜயுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? தேர்தல் வந்து இன்னமும் சமீபத்தில் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்குமே விஜய் மீது ஒரு விமர்சனம் இருக்குது. ஏன்னா விஜய் வந்து ஜூலையில் வந்து மக்களை சந்திக்க, அதாவது அந்த நடைபயணத்தை தொடங்கிறோம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்து இன்னமும் அதை தொடங்கலை. ஏன்னா ஏற்கனவே ஜனநாயகனுடைய படப்பிடிப்பு எல்லாம் முடிந்து விட்டது. ஸோ இப்போ ஏன் வெளியே போக மாட்டேக்காரு, இன்னமும் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காரு, ஏன் பனையூரை வெளியே வரமாட்டேக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வரத்தான் செய்கிறது. பட் அதற்கு தான் விஜய் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். அதாவது ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் வந்து விஜய் இன்னும் இறங்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உண்மையிலே நமக்கே இருக்குது. பட் அதற்கு அந்த கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை நாம் தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அதிமுக திமுக போன்ற தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்து பேசி பேசியே மக்களை கெடுத்துட்டாங்க. பேசி பேசியே நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி தெருமுறை பிரச்சாரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள், திண்ணை கூட்டங்கள் என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்துலேயும் பேசி மக்களை குழப்பி ஒன்றும் செய்ய முடியாமல் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்கள் தலைவர் பேச மாட்டார், செயலில் காட்டுவார், எங்கே பேசணுமோ அப்போ பேசுவார் அப்படின்னு அவங்க வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் மக்களை சென்றடையணும் அப்படின்னா தெருமுனை பிரச்சாரம் பண்ணணும், திண்ணை பிரச்சாரங்கள் பண்ணணும், மாநாடுகள் போடணும், சிறு சிறு கூட்டங்கள் போடணும். ஸோ இதெல்லாம் அந்த காலத்துக்கு தேவைப்பட்டது. ஆனால் இந்த காலத்துக்கு அது தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையே இல்லை. ஒரு சின்ன ட்வீட் போட்டாலே அது வந்து ரீபோஸ்ட் ஆகும், பயங்கர வைரல் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்து டெக்னாலஜி வந்து மாறி இருக்கு. ஸோ அதே நிலை தான் விஜய் வந்து ஒரு இப்போதைய ஜென்ரேஷனுக்கான ஒரு அரசியல் தலைவராக பார்க்கப்படுகிறார். ஸோ அதனால் அவர் வந்து பேச்சை குறைச்சிட்டு செயலில் காட்டுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட இருக்கலாம். அதில் ஒன்றும் தப்பும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த நிலையில் அந்த செயற்குழு கூட்டத்தில் அவர் திமுக கூடயும் பாஜக கூடயும் கூட்டணி இல்லைன்ட்டார். அப்போ அதிமுக, ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வந்து விஜய் மேலே வருது. என்ன அப்படின்னா, தற்போதைய சூழ்நிலையில் திமுகவுடைய மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் குறைந்து விட்டது, தேய்ந்து விட்டது. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திருபுவனத்தில் காவலாளி அஜித்குமார் போலீசால் அடித்துக் கொல்லப்பட்ட விவகாரம்லாம் திமுகவுக்கு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்திட்டது. ரொம்ப சாரிமா அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போகுமா? செத்தவன் செத்து போனான், அதுக்கு 5 லட்சம் கட்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்தில் அந்த பையனுடைய தம்பி நவீன்குமாருக்கு ஆவினில் வேலை கொடுத்துருக்காங்க. இப்படி இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. பட் இருந்தாலும் சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர், அதுக்கு மிக முக்கிய பொறுப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை, இதெல்லாம் வந்து எந்தவித ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்குது. சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் திமுக மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த ஓட்டு போடுறவங்கள ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியினர்கள் இருப்பாங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம், புதுசாக ஒருத்தனுக்கு போடுவோமே அப்படின்னு சொல்லி வந்த ஒரு நபர் தான் சீமான். சீமானுடைய வாக்கு சதவீதம் கணிசமாக உயர்ந்து கொண்டிருக்கு. அதையும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. நாம் தமிழருடைய வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட 12% அளவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். ஸோ அந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறை வாக்காளர்கள் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து விஜய்க்கு போடக்கூடாது, விஜய்க்கு போடுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ அந்த வாக்குகளை எல்லாம் விஜய் வந்து கண்டிப்பாக கபலீகரம் செய்வார். நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னா, பின்தங்கிய, மிகவும் பின்தங்கிய ஆதி திராவிட தலித் மக்களுடைய ஓட்டுக்களை மிகப்பெரிய அளவில் விஜய் வந்து கபலீகரம் செய்வார் அப்படிங்கிறாங்க. இது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மிகப்பெரிய அளவில் ஆதி திராவிட மக்களுடைய ஓட்டுக்கள் விஜய் வந்து கபலீகரம் செய்வார் அப்படிங்கிறாங்க. மேலும் திமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தி ஓட்டுக்கள் மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு செல்லும். விஜய் தற்போது போட்டியிட்டால் கூட கிட்டத்தட்ட 12-15% வாக்குகளை அவர் வந்து பெறுவார், அந்த கட்சிக்கு வாக்குகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சர்வே முடிவுகள், கள யதார்த்த ரிசல்ட் வந்து சொல்லுது சர்வே முடிவுகள். ஸோ இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கணும். ஒரு 15% ஓட்டை இதுவரைக்கும் அரசியலில் குதிக்காத, தேர்தல் களத்தை கண்டிராத ஒரு கட்சி பெறுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது விஜயும் தவெகவும் அதிமுகவும் இணைந்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெறுவார்கள். மிகப்பெரிய அளவில் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என்பதே ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. One day is a big day அப்படின்னு சொல்லுவாங்க எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். தேர்தலுக்கு முந்தைய நாள் வரை அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஸோ ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு 10 மாதம் இருக்குது. ஸோ என்ன வேணாலும் மாறலாம். அதிமுக மீது விஜய்க்கு கண்டிப்பாக ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. அது வந்து அவருக்கு நன்கு தெரியும். அதுக்கு வந்து அந்த அரசியல் ஆர்வலர்கள், சர்வே எடுக்கிற டீம் எல்லாம் அவங்களுக்கு தெளிவாக ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க விஜய்கிட்ட. நீங்களும் அதிமுக இணைந்து போட்டியிட்டால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறுவீர்கள் அப்படின்னு. பட் இதில் விஜய் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்கள் கட்சி, அதாவது தன்னுடைய தலைமையில் தான் வந்து கூட்டணி, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போட்டுட்டாரு. பட் எடப்பாடிக்கு இப்போது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. ஏன்னா எடப்பாடியுடைய கட்சி, எடப்பாடி தலைமையில இருந்து அதிமுக வந்து தொடர் தோல்விகளை தோண்டு கொண்டிருக்கு. கட்சிக்கு ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் அப்படிங்கிறது தேவை. ஸோ அப்படிங்கும்போது எடப்பாடி இறங்கி வருவாரா, விஜய் இறங்கி வருவாரா அப்படிங்கிறது காலம் நெருங்க நெருங்க அந்த அட்மாஸ்பியர், எலெக்ஷன் அட்மாஸ்பியர் ரொம்ப டைட்டாக க்ளோஸாக வரும்போது அதற்குண்டான அந்த நெகோசியேஷன்லாம் நடக்கும்போது இரண்டு தரப்பிலுமே மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது விஜய் கூட ஒரு புதிய கட்சியும் கூட அவர் கூட சில விட்டு கொடுக்கலாம், இல்லை எடப்பாடி கூட அவருக்கு ஒரு மிகப்பெரிய மாசு இருக்குது அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுக்கலாம், ஒரு துணை முதலமைச்சர் பதவியோ அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். பட் விஜய் வந்து முதல்வர் வேட்பாளர் அந்த கட்சி அறிவிச்சிருக்கு. எந்த ஒரு கட்சியை எடுத்தீங்கனாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கட்சி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அவர் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் கூட்டணியில் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய கட்சியில் கூட்டணி இருக்கார். பட் எந்த ஒரு கட்சிக்குமே அவங்க கட்சி தலைவர் எங்கள் கட்சி தலைவர் தான் முதல்வராக வரணும் அப்படிங்கிற சொல்வதற்கு அவங்களுக்கு முழு உரிமை உண்டு. அதான் எல்லா கட்சி இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொண்டனுக்குமே என்ன எடுத்து பாருங்க, எங்கள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தான் முதலமைச்சராக வரணும், அதுக்காக தான் நாங்கள் பாடுபடுறோம்னு அவங்க சொல்லுவாங்க, உழைப்பாங்க. பட் கல யதார்த்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 2026 வந்து முதலமைச்சர் பதவியில் சிம்மாசனத்தில் அமர்ந்தரணும், கோட்டையில் போய் அமர்ந்தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் விசாரிச்சளவு இல்லை. முதல்ல அவர் ஆழம்தான் பார்க்கிறார், ஒரு தேர்தலில் போயிட்டு எவ்வளோ வருது அப்படிங்கிறத அதற்கப்புறம் வந்து அவர் வந்து நிர்ணயிப்பார். நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் தவெகவிலும் சரி அதிமுகவிலும் சரி விசாரித்த வரைக்கும் நமக்கு கிடைத்த இறுதியான தகவல் என்ன அப்படின்னா, ஒருவேளை விஜய் வந்து அதிமுகவிற்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கலாம். அதாவது ஒருவேளை அதிமுக தவெகவுக்கும் ஒரு உடன்பாடு வந்துவிடுச்சுன்னா, எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு பின்னால் வந்ததுன்னா வெளியிலிருந்து விஜய் வந்து ஆதரவு கொடுக்கலாம், ஒரு கிங் மேக்கராக வெளியிருந்து ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட செய்திகள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தேர்தல் மேகங்கள் சூழும் போது, தேர்தல் மேகங்கள் நம்மளை சுற்றி நெருங்கி வரும்போது தான் அந்த நிலைமையெல்லாம் நமக்கு ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக தெரிய வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு அதிமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி அமைய மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக இந்த கூட்டணி என்பது ஒரு கட்டாய கல்யாணம். தொண்டர்கள் மத்தியில் அது ஜெல் ஆகலை. ஸோ கடைசி நேரத்தில் கூட அதிமுக பாஜகவை கலட்டி விடுவதற்கு 99% வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.